வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர்வரிசைகளும் பயிற்சி 2.5இல் 9வது கணக்கு பார்க்க போகிறோம். எக்ஸ் கமா 10 கமா ஒய் கமா 24 comma Z என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ் கமா ஒய் கமா இசட் ஆகியவற்றின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்ம நம்ம ரொம்ப ஈஸியாக போட்டிருக்கோமா. ஒய்ங்கிறது நடுவுறுப்பா, இந்த கடைசி இதுக்கு முன்னாடி உள்ள 10 எடுத்துக்கோங்க, இதுக்கு அப்புறம் உள்ள 20 எடுத்துங்க, ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துங்க. ஓகேவா? ரெண்டையும் கூட்டினா என்ன ஆகுது? 34. 34 ரெண்டாயிரம் வகுத்தா 17. ஓகே, அப்போ எக்ஸ் எழுதியாச்சு. மேலே கொடுத்துருக்க 10 10 அப்படியே எழுதியிருக்கேன். ஒய்க்கு ஆன்சர் 17 கண்டுபிடிச்சிருக்கேன். மேலே கொடுத்துருந்த 24 அப்படியே எழுதியிருக்கேன் பாருங்கள். இசட் எழுதியிருக்கேனா? இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையினால இந்த 10ஓட எந்த நம்பர் கூட்டினா 17? 7. ஓகே, திருப்பி 17ஓட எந்த நம்பர் கூட்டினா 24? 7. அப்போ 24ஓட எந்த நம்பரை கூட்டினா என்ன கிடைக்குன்னு பார்த்தா இங்கேயும் 7 இங்கேயும் 7. அப்போ இங்கேயும் என்ன பண்ணிக்கலாம், 7 கூட்டி எழுதிடுங்க. 24 + 7 31. ஓகே, இப்போ பாருங்கள், எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாதுல்ல, அப்போ இங்கே 7 கூட்டி கூட்டி எழுதியிருக்கோம். அப்போ 10லேருந்து 7 கழிச்சா இங்கே என்ன நம்பர் வரும்னு கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ எக்ஸ் is equal to 10 - 7. அப்போ எக்ஸ் is equal to 3. X கண்டுபிடிச்சாச்சு, ஒய் கண்டுபிடிச்சாச்சு, இசட் கண்டுபிடிச்சாச்சு. இது ரொம்ப சிம்பிள் மெத்தடில் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுற மெத்தடு. இந்த மெத்தட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you students.